ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா நேர் மற்றும் எதிர் விகிதங்கள் பயிற்சி நாலு புள்ளி மூணில் பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகளை ஏழாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஏழாவது கொஷின் பாருங்கள். ஒரு சரக்கு வண்டி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு கிலோமீட்டர் தூரத்தை கடக்க நூற்றி எட்டு லிட்டர் டீசல் தேவைப்படுகிறது எனில் அவ்வண்டி ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தை கடக்க தேவைப்படும் டீசலின் அளவு எவ்வளவுன்னு கேட்குறாங்க. அப்போ டீசலின் அளவு நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். அப்போ பாருங்கள், தேவையான தேவையான டீசலின் அளவு எக்ஸ் என்க. அப்போ இங்கே தேவையான டீசலின் அளவு லிட்டரில் தான் சொல்கிறாங்க, அதனால லிட்டரில். அதுக்கப்புறம் கடக்கும் தூரம் கிலோமீட்டரில் சொல்லியிருக்கிறதுனால கிலோமீட்டர், கடக்கும் தூரம் கிலோ மீட்டரில். அப்போது நூற்றி எட்டு லிட்டரில் ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு கிலோமீட்டர். அப்போது நூற்றி எட்டு லிட்டரில் ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு, இது கிலோமீட்டர் சொல்லியிருக்காங்க ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது. இது எக்ஸ், இதுதான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்கள், இது அதிகமாகுதுன்னா லிட்டரும் அதிகமாகும். அப்போது கடக்கும் தூரம் அதிகரிக்கும் போது அதிகரிக்கும் போது தேவையான தேவையான டீசலின் அளவும் டீசலின் அளவும் அதிகரிக்கும் அதிகரிக்கும். அப்போ எனவே இவை நேர்விகித நேர்விகித தொடர்புடையவை. அப்போது நேர்விகிதத்துக்கு ஃபார்முலா என்ன? X one by Y one is equal to X two by Y two. அப்போ எக்ஸ் ஒன் என்னது? நூற்றி எட்டு பை ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு is equal to X by ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது. அப்போ ரெண்டுமே குறுக்கு பெருக்கல் பெருக்குனிங்கன்னா நூற்றி எட்டு பெருக்கல் ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது is equal to X பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு. அப்போ ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு இங்கே பெருக்கல் இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறும். அப்போது நூற்றி எட்டு பெருக்கல் ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது பை ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு is equal to x.
அப்போ பாருங்கள், இது நீங்கள் ரெண்டாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா ரெண்டு ரெண்டு நாலு பதி ஒம்பது ரெண்டு பதினெட்டு, மறுபடியும் ஏழு நாலு பதினாலுன்னு வரும். அப்போது இது ரெண்டாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா ஐ ரெண்டு பத்து, இது நாலு ரெண்டு எட்டுன்னு. அப்போ மறுபடியும் பாருங்கள், இது மூணாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா ஒம்பது மூணு இருபத்தி ஏழு, மறுபடியும் ரெண்டு மீறம் இருபத்தி ஏழு, ஒம்பது மூணு இருபத்தேழு. அப்போ மூணாம் வாய்ப்பாடில் இது அடிச்சிங்கன்னா, இதுவும் மூணாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா பாருங்கள், ஒரு மூணு மூணு, மீதி ரெண்டுனா இருபத்தி நாலு, எட்டு மூணு இருபத்தி நாலுன்னு வரும். அப்போ பதினெட்டுன்னு மீறுது. மறுபடியும் மூணாம் வாய்ப்பில் அடிச்சிங்கன்னா பாருங்கள், முப்பத்தி மூணுன்னு வரும். இது பார்த்திங்கன்னா ஆறு மூணு பதினெட்டுன்னு வரும். மறுபடியும் மூணாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா இது பதினோரு முறை வரும், இது ரெண்டுன்னு வந்துடும். அப்போ பாருங்கள், பதினோராம் வாய்ப்பாடில் இது அடிச்சிங்கன்னா ஒரு பதினோரு பதினோரு, மீதி அஞ்சுனா ஐம்பத்தஞ்சுனா அஞ்சு முறை வரும். இந்த பூஜ்ஜியம் அப்படியே சேர்த்து நூற்றி ஐம்பது. அப்போ மீதி என்ன இருக்குது? ரெண்டும் நூற்றி ஐம்பது. அப்போ ரெண்டு பெருக்கல் நூற்றி ஐம்பது is equal to X. ரெண்டோட நூற்றி ஐம்பது பெருக்குனிங்கன்னா முந்நூறு is equal to X. அப்போ முந்நூறு லிட்டர் தேவைப்படும். அப்போது கடைசியாக என்ன எழுதலாம்னா, தேர்ஃபோர் தேவையான டீசலின் அளவு is equal to முந்நூறு லிட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ஏழாவதுக்கு ஆன்சர்.